ஹலோ welcome, நான் உங்கள் சாய்ச்சரன். நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா no logic scenes.
ஏ, அதுதான் தாங்கிக்க முடியல.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீன்ஸ் தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் ஹீரோ ஹீரோயினையோ வில்லேஜ்லாம் சேஸ் பண்ணுறாங்க. ஹீரோ ஹீரோயினை சேர்ந்து பில்டிங் மேலே ஏறிடுறாங்க. அங்கேருந்து ஒரு ஜம்ப் அடித்து அங்கே இருக்க ஒரு ஃப்ளாகை வந்து பிடிச்சி ஒரே பஸ்ஸு மேலே இறங்கிடுறாங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஒரு பத்து வில்லனு கையில் கண்ணோட இருக்காங்க. ஆனால் ஒரு அரை பஸ்ஸு மேலே இருக்க ஹீரோ ஹீரோயினை சுட முடியல. ஒரு ஆளாக சுடணும்னா பரவாயில்ல, பத்து பேராலையும் ஒரு புல்லட்டு கூட அவங்க மேலே சுட முடியல.
இல்ல, எனக்கு புரியல.
பஸ்ஸு மேலே இருக்க ஹீரோ ஹீரோயினை சுடாமல் உள்ளே இருக்க டிரைவரை சுட்டாரு.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
பஸ்ஸு மேலே இருக்க அந்த ஹீரோ ஹீரோயினே சுட முடியல. அந்த விண்டோ கேப் வழியாக உள்ள பஸ் ஓடிட்டு இருக்கிறவர் கரெக்டாக நெஞ்சிலே ஷூட் பண்ணுறாரு.
என்னடா ஏ?
சரியான பயிற்சிங்க. இந்த பக்கம் வில்லனு, இந்த பக்கம் ஹீரோ, ரெண்டு பேருக்கே கண்ணு இருக்கு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
விக்ரம் வேதா படத்தோட கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்கு. இந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தெரியாது தெரியாது தெரியாது.
அவர் பண்ணதே வேற.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
எப்படி ஒரே ஜம்ப் அடிச்சு வில்லனோட ஹைட்டை ஜம்ப் பண்ணி புல்லட்டெல்லாம் அவன் மேலே படாமல் எஸ்கேப் ஆகி பறந்துக்கிட்டே ரெண்டு பேரை ஷூட் பண்ணுறாரு.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து பஞ்சி ஜம்பிங் பண்ணலான்னு வராங்க. அந்த நேரத்தில் அங்கே ஏதோ எலக்ட்ரிக்கை வந்து ஷார்ட் ஆகி ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுது. அந்த ரோப் வந்து சரியாக கட்டவே இல்லை. அதுக்கு முன்னாடியே அவங்க ஜம்ப் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து ஹீரோ வந்து ஹீரோயினை காப்பானு சொல்லி மேலேருந்து ஜம்ப் பண்ணுறாரு. ஹீரோயின்லேருந்து கையிலே அவுந்தது. ஆனால் ஹீரோ ஜம்ப் பண்ணி இந்த கையில பிடிச்சி இந்த கையில ஹீரோயினையும் பிடிச்சி காப்பாற்றிடுறாரு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
நம்ம எல்லாருமே வலையை போட்டு மீன் பிடிச்சதான் பார்த்துருப்போம். இந்த சீனில் வில்லன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹீரோ மேலே அந்த வலையை போட்டு கையில் வச்சு கட்டி அதை போட்டில் கட்டிட்டாங்க. என்ன பிளான்னா ரெண்டு போட்டை வந்து சேர்ந்து அப்படியே இழுத்துட்டு போய் ஹீரோ வந்து மூணு கடிச்சு சாவடிங்களான்னு நினைக்கிறாங்க. ஹீரோ எப்படி தவிக்கிறாரு நீங்களே பாருங்க.
ஓ, குரலி வித்தையா?
இந்த கடலில் சம்மந்தம் இல்லாமல் நடுவில் மரம் முளைச்சிருக்கோம். அந்த மரத்தில் கால் வச்சு ஹீரோ எந்திரிச்சிருக்காரு. எந்திரிக்கும் போது அந்த பெரிய நெட்டு வந்து அப்படியே பீஸ் பீஸாக தனித்தனியாக பறக்குது.
ஏன் திமுங்களா எப்படி?
சரி எதுவாக பரவாயில்லன்னு பார்த்தா கையில் பிடிச்சி இருக்கிறாரு. போட்டு வந்து இப்படியே கவுந்துதான். அதுல கால் வந்து பறந்து வந்து திரும்பி வந்து இங்கே கடற்கரையில விழுந்துருவாங்களாம்.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
இந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே ஒருத்தன் கத்தி விட்டு எழுதிதான். கத்தி செம ஸ்பீடாக வருது. ஹீரோ வந்து அந்த கத்தி கேஷ் பிடிச்சா கூட பரவாயில்ல, அப்படியே அதை யார் அப்படி ஸ்டாப் பண்ணி அப்படியே திருப்பி விடுறாரு. அப்படியே வில்லேஜ் மேலே போய் குத்திடுது.
பாத்துக்கோங்க, இழுக்கிற எப்படா?
நம்ம எல்லாருமே சின்ன வயசுல சர்க்கஸ் பார்த்துப்போம். சர்க்கஸ்க்கு டஃப் கொடுக்குற அளவு தான் இந்த சீன் இருக்கு. அதை பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு பக்கம் வந்து ஹீரோ ஹீரோயினை வந்து கொல்றதுக்கு ரெண்டு பக்கம் வந்து கார் வருது. ஆனால் இவங்களை காப்பாற்றுறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கார் வருது.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
பார்த்தா டக்குன்னு ஒரு லிஃப்ட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினை தூக்கி உள்ளே போட்டுறாரு.
Wait a minute. Who are you?
ஏதோ தெளிவாக பொம்மையை தூக்கி போடுற மாதிரி ஒரே கீழே தூக்கி போட்டாரு. ஹீரோயின் என்னன்னா ஸ்விம்மிங் பூல் டைவ் அடிக்கிற மாதிரி அப்படியே போகிறான்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
இங்கே ஒருத்தன் உடுக்கையை ஆட்டிட்டு அடிக்க வந்த மேலே தூக்கி போடுறான்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
உடுக்க தானே தூக்கி போட்டு அவன் மேலே படக்கூட இல்லை, அப்படியே பறக்குறேன் அவன் மேலே.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
இதோட நிறுத்தல, இந்த உடுக்க என்னென்ன வேலை பண்ணுதுன்னு பாருங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
No logic scene இப்படியே போட்டு இவர் இல்லைன்னா எப்படி? இவருக்கு விசுவல் எஃபெக்ட்லாம் தேவையே கிடையாது, ஜஸ்ட் ஒரு டைலாக்கே போதும்.
களத்துல இறங்கி வெட்ட ஆரம்பிச்சா எந்த பார்ட் உங்களுதுன்னு உங்க பொண்டாட்டியால் கூட கண்டுபிடிக்க முடியாதுடா களவாணி பயல்களா. பயோ என் பயோடேட்டாவிலேயே இல்லடா பன்னாட பயல. என்ன பாக்கணும்னா சாவு கூட என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்டா.
What a punch power!
This is the power of ragi களி and நாட்டுக்கோழி குழம்பு.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
ஆடியோ மட்டும் பார்த்தா நமக்கு திருப்தியா இருக்காது. இப்போ நம்ம சீனும் பார்க்கலாம். இந்த இடத்துல வாழையா ஒரு பெரிய கண்ணை வச்சுக்கிறாரு.
பகவான் சார், மார்க்கெட்ல இந்த கன்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பேர் வந்திருக்கு. நீங்க இது யூஸ் பண்ணா இதுங்களுக்கு பேர் வந்துடும்.
என்ன சொல்றாரு, அதுக்கெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஒரு பெரிய வண்டியில இருக்க கேஸ் சிலிண்டர்னா கீழே போடுறாரு.
சுக்லாஜி, மார்க்கெட்ல நாம கொடுக்கிற சவுண்ட கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்க.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஒரு கம்பி எடுத்து அதை உடைக்கிறாரு. ப்ரெஷர் தாங்காம அந்த கேஸ் சிலிண்டர் எல்லாம் பறந்து போய் மில்லியன்ஸ் எல்லாம் தாண்டி அந்த கார் மேல அடிச்சு கார் வெடிக்குது. இதாங்க பாலையா.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இங்கே ஒருத்தவர் பாலையாக்கு டஃப் கொடுக்குறாரு.
இங்கே ஒரு ஹீரோ வில்லன்ஸ் எல்லாம் அங்கே இங்கே அப்படி இப்படி டம்புன்னு அடிக்கிறாரு. அடிச்சு முடிச்சு வந்தோடனே பார்த்தா அங்கங்கே எலும்புலாம் உடையுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதுக்கு மேலே நம்ம பார்த்தோம்னா அவனுக்கு படம் பார்க்குற ஆசையே போயிடும். இதெல்லாம் இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம பார்த்ததுல என்ன சீன் வந்து லாஜிக்கே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.